Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. thalaivar 174 Nelson அவர்களுடைய இயக்கத்தில் ரஜினி சாரும் கமல் சாரும் ஒன்றா சேர்ந்து நடிக்க போகிறாங்க. ஒரு பிரம்மாண்டமான ஒரு கூட்டணி, இந்திய சினிமாவில் எல்லாரும் எதிர்பார்த்திருந்த ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் இந்த படம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். 45 வருஷம் கழித்து மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றா சேர்ந்து ரெண்டு பேருமே நடிக்க போகிறாங்க. அவங்க எங்கே முடித்தாங்களோ அந்த இடத்துலேருந்தே ஆரம்பித்த மாதிரி தான் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நேரில் பார்த்தவங்க எல்லாருமே ரொம்ப பூரித்து சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக அமைஞ்சிருக்கு அந்த படத்தோடைய அந்த ப்ரோமோ ஷூட்டிங்கில் நடந்தக்கூடிய அந்த சம்பவங்கள்லாம். ரஜினி சார் ரொம்ப ரொம்ப ஒரு புத்துணர்ச்சியோட ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தாராம். ரொம்பவே ஒரு மகிழ்ச்சியாக இருந்திருக்கார் ரஜினி சார், ரொம்ப ஹாப்பியாக இருந்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அதில் குறிப்பாக சொன்னாக்கா கமலஹாசன் அவர்களுடைய அவர் பேசக்கூடிய அந்த வசனம்லாம் வந்து அவர் ரொம்பவே என்ஜாய் பண்ணி பேசினாருன்னும், அதே போல் கமலஹாசனும் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாருக்கு போட்டியாக அவரும் வந்து போட்டா போட்டி போட்டுக்கிட்டு அவரும் பயங்கரமாக கலாய்ச்சிக்கிட்டு அந்த நெல்சனுக்கே உண்டான அந்த டார்க் காமெடிஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த ஷூட்டிங் எடுத்து முடிச்சோன்னே எல்லாருமே அப்படி கிளாப்ஸ் எழுப்பி எல்லாருமே அப்ளோஸ் பண்ணி பயங்கரமாக கொண்டாடினாங்க. அந்த செட்டை பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ குதூகலமாக இருந்தது அப்படின்ற மாதிரி தகவல் வருது. அதேமாதிரி ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா அந்த 80s லுக்கில் வருவார். ரஜினி சார் கமல் சார் ரெண்டு பேருமே அந்த ரெட்ரோ லுக்கில் வருவாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வருது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் இந்த வீடியோ எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருக்கோம். அதை பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ தான் கலெக்ட் பண்ணின்னு இருக்கேன். நாளைக்கு உங்களுக்கு தெளிவாக அதை பற்றி நான் ஒரு வீடியோ போடுறேன். ஏன்னா சில விஷயங்கள்லாம் அதில் போயின்னு இருக்குது. ஒரு சில மாற்றங்கள் வருது படத்தோடைய அந்த கேஸ்ட் அண்ட் க்ரூவில் ஒரு சில மாற்றங்கள்லாம் வருது. அதேமாதிரி ப்ரொடக்ஷன் டீம்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன ஒரு மாற்றம் வருது. அது நம்ம டீட்டெயிலாக கலெக்ட் பண்ணிவிட்டு நாளைக்கு உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன், அதை பாருங்கள். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா படம் பார்த்தீங்கன்னாக்கா எப்படி அந்த 80ஸில் நம்மளாம் கொண்டாடணுமோ ரஜினி சார் கமல் சார்லாம் அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். மீண்டும் சொல்கிறேன், இந்த படத்தோடைய ஸ்டோரி லைன் நிறைய பேர் கேட்டுருக்கீங்க. நான் விசாரித்த வரைக்கும் படம் வந்து ஒரு ஃபன் என்டர்டெய்னராக தான் இருக்க போகுது. ஒரு ஆக்ஷன் த்ரில்லராகவோ இல்லை பயங்கர மாசான ஒரு கமர்ஷியல் மசாலாவோலாம் இந்த படம் இருக்காதுன்னு ஃபன் என்டர்டெயின்மெண்ட் தான் இருக்க போகுது. அந்த டார்க் காமெடி அங்கங்கே படம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா வரும். அதேமாதிரி தேவையான இடத்துல மட்டும்தான் ஆக்ஷன்ஸ் இந்த படத்தில் இருக்க போகுது. ஸோ ஒரு ஃபன் ரைடாக தான் இந்த படம் இருக்கும் அப்படின்ற மாதிரி தகவல் வந்து எனக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு இந்த படத்து மேலே ஒரு எதிர்பார்ப்புடன் காத்திருக்கீங்க அப்படின்றத கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.